இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களை தட்டி எழுப்பும். ஆம், ஒரு மனிதன் 27 ஆண்டுகள் சிறையில் அடைப்பட்டிருந்தான். அந்த 27 ஆண்டுகள் சுதந்திரமில்லாத நாட்கள், கண்ணீர் நிறைந்த இரவுகள். எதற்காக? வெறும் ஒரு கனவுக்காக. ஆனால் இந்த கனவு வீண் போனதா? இல்லை, உலகையே மாற்றியது. நீங்கள் சிறையில் 27 ஆண்டுகள் கழிக்க வேண்டி வந்தால் உங்கள் மனநிலை எவ்வாறு இருக்கும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பழிவாங்க துடிப்பீர்கள். கோபம் உங்களை ஆட்கொள்ளும். ஒன்று மனநோயாளியாக மாறுவீர்கள், அல்லது வில்லனாக மாறுவீர்கள். ஆனால் நான் இப்போது சொல்ல போகும் மனிதன் ஹீரோவாக மாறினார். என்ன ஆச்சரியமாக இருக்கிறதா? இது கற்பனை அல்ல, நிஜம். போராட்டத்தின், பொறுமையின், விடாமுயற்சியின், வெற்றியின் கதை. அவர் யார் தெரியுமா? அவர்தான் என்று உறக்கமாக உங்கள் பெயர் சொல்லப்பட்டால் எப்படி இருக்கும்? ஒரு சாதனையாளராக என்னுடைய பெயரும் உலகெங்கும் ஒளிக்கட்டும் என்று முடிவெடுத்த பின் இதை கேள். உண்மையில் கனவுகளை நிஜமாக்கிய அந்த மனிதன் நெல்சன் மண்டேலா அவர்கள். சுருக்கமாக சொல்ல போனால் அவர் சட்டம் படித்தவர். ஆனால் அவர் சட்டத்தையே எதிர்த்தார். ஒரு சட்டம் மனிதனின் அடிப்படை உரிமைகளை ரத்து செய்துவிடும் என்றால் அது சட்டமே அல்ல. அவர் சொன்னது இதுவே. ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதனால் அவருடைய போராட்டம் தொடங்கியது. ஆனால் அரசுக்கு அது பிடிக்கவில்லை. மண்டேலாவை கைது செய்தார்கள், சிறையில் தள்ளிவிட்டார்கள். அவர்களால் அவருடைய உடலை மட்டும் தான் அடைக்க முடிந்தது, மனதை அடைக்க முடியவில்லை. 27 வருடங்கள் மரணத்தை விட கொடுமையான சிறை வாழ்க்கை. இருட்டு அறை, ஓர் உதிரியும் சுதந்திரமில்லை. 27 வருடங்கள் என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை முழுவதுமாக அளிக்க போதுமான நேரம். ஆனால் மண்டேலா நொறுங்கவில்லை. தோல்வி என்பது மனநிலையில் தான் இருக்கிறது, உடலில் அல்ல. சிறையில் இருந்தபோது அவர் புத்தகங்களை படித்தார், அறிவை வளர்த்தார், தன் எண்ணங்களை வேலையாக வைத்துக் கொண்டார். அவர் சொல்கிறார், உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கும் சக்தி எப்போதும் உங்களுக்குள்ளேயே உள்ளது. உங்களை எதுவும் முடிவுக்கு கொண்டு வந்துவிட முடியாது. வாழ்க்கையில் தோல்வி உங்களை கீழே தள்ளலாம், ஆனால் உங்கள் மனதில் இருக்கும் துணிச்சல் தான் உங்களை மீண்டும் எழுப்பும். சிறையில் 27 ஆண்டுகள், அதனால் நம்பிக்கை இழந்து விட்டாரா? இல்லவே இல்லை. மண்டேலா சொல்வார், நான் தோல்வியால் பயப்படவில்லை, அதை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் தான் கவனம் செலுத்துகின்றேன் என்று.
நீங்கள் எந்த தோல்வியையும் வெல்ல நம்பிக்கையை தூணாக எடுத்துக் கொள்ளுங்கள். மேலும் அவர் சொல்கிறார், துணிவு இல்லாமல் நீங்கள் வெற்றி பெற முடியாது. பயம் என்பது மனிதனை பின்னோக்கி தள்ளும் சக்தி. பயத்தை வெல்பவர்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள். ஒரு யுத்த வீரன் போல வாழ்க்கையை நம்பிக்கையுடன் சந்திக்க வேண்டும். உங்களுக்கு பயம் ஏற்பட்டால் பரவாயில்லை, ஆனால் பயத்தின் மீது உங்களுக்கு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். வெற்றி என்பது ஒரு நாள் உங்களை தேடி வரும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? மண்டேலா சொல்கிறார், ஒவ்வொரு நாளும் உரிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள். சிறையில் இருந்தாலும் அவர் தனது வெற்றியை கனவாக கொண்டார். அதற்காக கடுமையாக உழைத்தார். வாழ்க்கை உங்களுக்கு தன் வாய்ப்புகளை தருகிறது. அதை தானே எதிர்கொண்டு சாதிக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? சின்ன செயல்களே ஒரு பெரிய வெற்றியின் தொடக்கம். அவரின் முக்கியமான வார்த்தைகள், நீங்கள் எதையும் நினைத்தால் முடியும். உங்கள் வாழ்வின் கட்டுப்பாடு உங்களின் கைகளில் தான் இருக்கிறது. நம்மை பின்தங்க வைக்கும் நிபந்தனைகளை மீறி முன்னேறுவது அதுவே உண்மையான வெற்றி. உங்களுக்குள் இருக்கும் சக்தியை உணருங்கள், அதை முழுமையாக பயன்படுத்துங்கள். நீங்கள் நேசிக்க வேண்டிய ஒரே ஒரு விடயம் உங்கள் கனவுகள். நம்பிக்கை, தைரியம் மற்றும் விடாமுயற்சி தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். 27 வருடங்கள் சிறையில் இருந்தாலும் கடைசியில் 70 கோடி மக்களின் தலைவனாக உயர்ந்தார். அவரால் முடியும் என்றால் ஏன் உங்களால் முடியாது? நீங்களும் அதே மனிதன்தான். உங்கள் கனவுகளை புறக்கணிக்காதீர்கள். வெற்றி தாமதமாகலாம், ஆனால் நிச்சயமாக கிடைக்காமல் போகாது. வாழும் இடமும் வாழும் சூழ்நிலையும் உங்களை முடக்கி போட விடாதீர்கள். எங்கிருந்தாலும் நீங்கள் நீங்கள்தான். உங்கள் கனவு உங்களுடைய கனவுதான். ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கங்கள், நீ வீணடித்து செல்லும் ஒவ்வொரு நிமிடங்களும் நீ தோற்று போகும் ஒரு நாளில் உன்னை குற்றவாளி கூண்டில் போட்டுவிடும். தடை என்பது நீயே உனக்கு போட்டுக்கொண்ட கட்டு அன்றி வேறொருவரால் போடப்பட்டது அல்ல. உன் வாழ்க்கையின் இயக்கம், திரைக்கதை, வசனம் எல்லாமே நீயாகத்தான் இருக்க வேண்டும். தோல்வி என்பது உன்னை உறங்க வைக்க பாடும் தாலாட்டு அல்ல, நீ நிமிர்ந்து நிற்க பாடும் தேசிய கீதம். இந்த உலகமெங்கும் நீ நடந்து செல்ல பாதைகள் இருக்கின்றன. நடக்க வேண்டியதும் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டியதும் மட்டும்தான் நீ செய்ய வேண்டியது. இன்றிலிருந்து முடிவெடு. கனவுக்காக இப்போதே ஓடத் தொடங்கு. வெற்றி உன்னை வந்தடைந்தே தீரும். இப்போதே உன் கனவுகளை நோக்கி செல்ல நீ தயாரா? ஆம், நான் தயார் என்று கமெண்ட் செய்துவிட்டு சப்ஸ்க்ரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இன்னொருவருக்கும் பயனுடையதாக இருக்கலாம்.